நாட்டை அளித்த ராஜபக்ச கிழக்கு எமக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சஜித் இப்படி தெரிவிப்பு. தீர்மானம் இனி ரணிலின் கையில், பசில் ராஜபக்ச இவ்வாறு விளக்கம். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் தேர்தலுக்கு முன்னர் நடைமுறைப்படுத்துமாறு கோரிக்கை. யுத்தம் முடிந்தும் மக்கள் பிரச்சினை தீர்க்கப்படவில்லை, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. போராட்டத்தில் ஈடுபட்ட இரு பெண்களை சந்தித்த ரணில் அதிரடியாக வழங்கிய உத்தரவு. யாழில் நடைபெற்ற பனை திருவிழா. அதிர்ந்தது இஸ்ரேல் தலைநகர், கமாஸ் பாரிய ராக்கெட் தாக்குதல். கனடாவில் யூத பாடசாலை மீது துப்பாக்கிச் சூடு. சூடானில் இராணுவ மோதல், பொதுமக்கள் உட்பட 47 பேர் உயிரிழப்பு. இறுதிப் போட்டியில் அபார வெற்றி, IPL கோப்பையை தட்டிச் சென்ற கொல்கத்தா. இனி விரிவான செய்திகள். நாட்டை அளித்த ராஜபக்சக்களுடன் எந்த டீலும் இல்லாத ஒரே கட்சி நாமே என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை பொலன்னறுவையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டையே மங்குரோத்தாக்கிய நாசகார குடும்ப ஆட்சியின் துணையுடன் என்றுமே அடைய முடியாத நாற்காலியில் ஏறி ஒருவர் திருடர்களை பாதுகாத்து வருகின்றார். இக்கட்டான காலத்தில் நாட்டை பொறுப்பேற்று நாட்டை சரியான பாதையில் திருப்பியதாக சிலர் கூறுகின்றனர். ஆனால் அவ்வாறு கூறுபவர்களே நாட்டை நாசமாக்கி வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியிற்கும் இந்த நாட்டை நாசமாக்கிய ராஜபக்சக்களுடன் எந்த டீலும் இல்லை. அத்தோடு ஐக்கிய மக்கள் சக்தியின் புத்திஜீவிகள் ஒன்றியத்தினர் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் குழாமத்தினர் எடுத்த நடவடிக்கையால் நாட்டை அளித்தது யார் என்பதை இன்றையளவில் உயர் நீதிமன்றத்தின் மூலம் வெளிக்கொணர்ந்துள்ளனர். பொய்யான கோப்பு கட்டுக்களை எடுத்துக்கொண்டு திருடர்களை பிடிப்பதற்கு அதிகாரம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ராஜபக்ச குடும்பத்தை வெல்ல வைக்க நாம் ஒருபோதும் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கவில்லை. நாட்டை அளித்த குடும்பத்திற்காக மேடைகளில் ஏறி உரைகளை நிகழ்த்தவில்லை. அத்தோடு ஆட்சிக்கு கொண்டு வந்து நாட்டை அளித்த வாய்ச்சொல் தலைவர்கள்தான் இன்று இவ்வாறு 76 வருட வரலாறு குறித்து பேசுகின்றனர். விவசாய அமைச்சர்களாகவும் கடற்றொழில் அமைச்சர்களாகவும் மற்றும் கலாச்சார அமைச்சர்களாகவும் செயற்பட்டு ராஜபக்சக்களின் கைகூலிகளாக நாட்டை வங்குரோத் நிலைக்கு தள்ளியமைக்கு இவர்களும் துணை போனார்கள். நாட்டில் நிலவும் அரசியல் கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து எம்மிடமுள்ள குறைபாடுகளை களைந்து உகந்த உன்னத தூய்மையான ஆட்சியை நோக்கி நாம் செல்வோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய அரசியல் கள சூழ்நிலையில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்துவிட்டேன். அவரே இனி தீர்மானிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரான பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் 15ஆம் திகதிக்கு பிறகு நாடாளுமன்றம் கலைக்கப்பட உள்ளது எனவும் ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்சவுக்கு இடையில் இது தொடர்பில் இணக்கம் எட்டப்பட்டுள்ளது எனவும் ராஜபக்ச குடும்ப உறுப்பினரான உதயங்க வீரதுங்க விடுத்துள்ள அறிவிப்பு மொட்டு கட்சிக்குள்ளேயே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மொட்டு கட்சியின் எம்பிக்கள் சிலர் பசில் ராஜபக்சவை சென்று சந்தித்து இது தொடர்பில் வினவிய போது எனக்கு அது பற்றி தெரியாது, சில வேளை ரணிலின் தகவலை உதயங்க வெளியிட்டிருக்கலாம், தற்போதைய சூழ்நிலையில் அரசியல் களத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது பற்றி ரணிலுக்கு விளக்கிவிட்டேன், இனி முடிவெடுக்கும் அதிகாரம் அவரிடம்தான் உள்ளது என பசில் ராஜபக்ச பதிலளித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதியிடம் பசில் ராஜபக்ச கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தல்களுக்கு முன்பதாக 13வது அரசியலமைப்பு திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். முதலில் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதோடு சர்ச்சைக்குரிய காணி பிரச்சினைக்கு உத்தேச காணி ஆணைக்குழுவின் ஊடாக தாமதமின்றி தீர்வு காணப்பட வேண்டும் என்றார். இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தலுக்கு முன்னதாக நாட்டில் நிலவும் இன மற்றும் மத அவநம்பிக்கையை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும். அத்துடன் மாகாண சபைகளுக்கான காவல்துறை அதிகாரங்கள் தொடர்பாக வடக்கில் உள்ள அனைத்து பங்குதாரர்களுடனும் வெளிப்படையான மற்றும் நேர்மையான கலந்துரையாடல்களை தாமதமின்றி முன்னெடுக்கப்பட வேண்டும். தேர்தல்கள் நடைபெறுவதற்கு முன்பதாக அனைத்து மக்களுக்கு இடையிலும் ஒற்றுமையை ஏற்படுத்தி அனைவரையும் ஒன்றிணைப்பது காலத்தின் கட்டாயம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். யுத்தம் முடிந்த பின்னரும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் இதுவரை தீர்க்கப்படாமல் உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த தகவலை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கிளிநொச்சி மாவட்டத்திற்கான நிர்வாக தெரிவிற்காக நடைபெற்ற கூட்டத்தின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ரணிலுடைய வடக்கு விஜயம் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காகவே அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த கூட்டத்தில் ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், டெலோ இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் சுரேந்திரன் குருசாமி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சியின் பிரதிநிதிகள் போன்றோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு கேப்பாய் புலவில் போராட்டத்தில் ஈடுபட்ட இரு பெண்களை சந்தித்த அதிபர் ரணில் விக்ரமசிங்க அதிகாரிகளுக்கு அதிரடியாக உத்தரவை பிறப்பித்தார். அதிபர் நேற்று முல்லைத்தீவு மாவட்டத்தில் உரிமைய வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கும் நிகழ்வில் பங்கேற்பதற்காக புதுக்குடியிருப்பு மத்திய மகா வித்தியாலயத்திற்கு சென்றபோது அதிபரை சந்திக்க வேண்டும் என கூறி அப்பகுதியை சேர்ந்த இரண்டு பெண்கள் பாடசாலைக்கு முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அறிந்த வடமாகாண ஆளுநர் BSM Charles இரு பெண்களும் இருந்த இடத்திற்கு சென்று அவர்களின் பிரச்சினை தொடர்பாக வினவ அதன் போது அவர்களின் பிரச்சினையை அதிபரிடம் முன்வைக்க வேண்டும் என கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அதிபர் ரணில் விக்ரமசிங்க போராட்டம் நடைபெற்ற இடத்துக்கு சென்று அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தார் என கூறப்பட்டுள்ளது. காணி பிரச்சினை காரணமாக தாம் உட்பட கேப்பாய்ப்புலவு கிராமத்தில் வசிக்கும் 56 குடும்பங்கள் கடும் அழுத்தங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும், எனவே இதற்கு உடனடியாக தீர்வு காண ஏற்பாடு செய்யுமாறும் அந்த பெண்கள் அதிபரிடம் வேண்டுகோள் விடுத்ததாக குறிப்பிடப்பட்டது. இது குறித்து பதிலளித்த அதிபர் ரணில் விக்ரமசிங்க இந்த பிரச்சினையை விரைவாக கண்டறிந்து அதற்கு தீர்வு காணுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிக்கவுள்ளது. மேலும் வடக்கு மாகாணத்தில் பெருமளவிலான காணிகளை விடுவிக்க அரசாங்கம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் எஞ்சியுள்ள காணி பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காண்பதே தமது எதிர்பார்ப்பு எனவும் குறிப்பிட்டார். யாழில் பனை திருவிழா எனும் தொனிப்பொருளில் சுழிபுரம் திருவடி நிலையில் நேற்று காலை முதல் விசேட செயற்றிட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பனைசார் உணவுப் பொருட்கள் உற்பத்தி, பனைசார் உரையாடல், நாடகங்களும் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நிகழ்வுகளில் அதிகளவான சுற்றுலாவிகள் கலந்து பயன் பெற்றார்கள். இதன் பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் ஆபிரகாம் சுமந்திரன் மற்றும் மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சுகிர்தன் ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர். தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் நகரின் மீது பலஸ்தீன கமாஸ் அமைப்பு ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கமாஸ் அமைப்பினர் கடந்த 4 மாதங்களில் முதல் முறையாக இஸ்ரேல் மீது ராக்கெட்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். கமாஸ் அமைப்பினர் ரபா பகுதியிலிருந்து தாக்குதலை நடத்தியதாக தெரிவித்துள்ளனர். தெற்கு காசாவில் உள்ள ரபா பகுதியிலிருந்து குறைந்தது 8 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாகவும் பலவற்றை இடைமறித்ததாகவும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. காசா முழுவதும் தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் இந்த வாரம் தீர்ப்பு வழங்கிய போதிலும் இஸ்ரேல் இராணுவம் ரபா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்திய நிலையில் ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் யூத பாடசாலை ஒன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவமானது கனடாவின் டொரண்டோவில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் யூத பாலர் பாடசாலை ஒன்றின் மீது இவ்வாறு சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதுடன் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் எவரும் காயமடையவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த பாடசாலைக்கு காவல்துறையினர் கூடுதல் பாதுகாப்பினை வழங்கியுள்ளதுடன் துப்பாக்கிச்சூடு தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் மக்களின் பாதுகாப்பு மிகவும் முதன்மையானது என காவல்துறையினர் தெரிவித்துள்ளதோடு திட்டமிட்டபடி ஜூத சமூகத்தின் மீது வெறுப்புணர்வு தாக்குதல் நடத்தப்படுவதாக அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடகிழக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானில் எல்பாசர் நகரில் ஏற்பட்ட இராணுவ மோதலில் 30 பொதுமக்கள் மற்றும் 17 இராணுவத்தினர் உயிரிழந்தனர். சூடான் ஆயுதப்படைக்கும் அதிவிரைவு ஆதரவு படைக்கு இடையே ஏற்பட்ட மோதலின் போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் அதிகார மோதலில் தொடங்கிய வன்முறையால் சுமார் 90 லட்சம் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி இடம்பெயர்ந்துள்ள நிலையில் பட்டினியால் தவித்து வருகின்றனர். தலைநகர் கோர்டாமில் 2000ஆம் ஆண்டுகளில் தொடங்கிய வன்முறையில் மேற்கு சூடான் நகரங்களை அதிவிரைவு ஆதரவு படை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த நிலையில் கடைசி நகராக எல் பாசரை கைப்பற்றி கடும் துப்பாக்கிச் சண்டை நடந்தமை குறிப்பிடத்தக்கது. 2024 IPL தொடரின் இறுதிப் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி IPL கோப்பையை கைப்பற்றியுள்ளது. இந்த போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்பாட்டத்தை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் துடுப்பாட்டம் செய்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 18.3 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 113 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனையடுத்து துடுப்பாட்டம் செய்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 114 ரன்கள் என்ற வெற்றி இலக்கை 10.3 ஓவர்களில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் பெற்று வெற்றியை பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் தலைவர் ஸ்ரேயாஸ் ஐயர் IPL கோப்பையை வென்ற இந்திய அணித் தலைவர்களின் வரிசையில் 5வது இந்திய அணித் தலைவர் என்ற இடத்தை பிடித்துள்ளார். கொல்கத்தா அணி இதுவரையில் 2 IPL கோப்பைகளை வென்றிருந்த நிலையில் இந்த வெற்றியுடன் தற்போது 3 கோப்பைகளை சுவீகரித்துள்ளது.